என்ன கத்திஜா, சொந்த பந்தெல்லாம் கிளம்பிட்டாங்களா?
ஆமா, பிள்ளைங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் வேற திறக்க போறாங்களாம்ல நாளைக்கு. அதனால நாங்க கிளம்புறோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இருந்துட்டு போங்க, ஊட்டியெல்லாம் போய் கார்டன்லாம் சுத்திட்டு வரலான்னா கேட்கவே இல்லை.
பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் இருக்குன்னு தெரியுது, லீவுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அதான் லீவுக்கெல்லாம் வராம விட்டுப்புட்டு இப்ப வாராக.
ஓ சரி சரி.
உன் ஆத்தனை என்ன பண்ற?
அதுக்கு என்ன, நல்லா திங்கவும் டிவியை பார்க்கவும் உக்காந்து தூங்கவும் அதே பொழப்புத்தான்.
வேலை வெட்டி எதுவும் பார்க்கறதே இல்லை.
வேலைக்காரி நான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு வேலைக்காரி அவங்க இருக்கும்போது எதுக்கு முதலாளி வேலை பார்க்கணும்?
ஐயோ ஐயோ, என்னத்த சொல்றதுனே தெரியல போ எனக்கு.
ஏண்டியே விருந்தோ மருந்தோ மூணு நாள்னு சொல்லுவாங்க, வந்து மாச கணக்காக கிடக்குறாமா. ஆ, அங்கே ஒரு வீடு வாசம் இருக்கு, பையன் அங்கே ஹாஸ்டலில் படிச்சுக்கிட்டு இருக்கான். சரி நம்மளா இருந்தோம்னா பிள்ளைங்களை விட்டுட்டுலாம் இருக்கவே மாட்டான். இதெல்லாம் எப்படிதான் இருக்குன்னு தெரியல.
அப்படியும் சில பிறவிகள் இருக்கத்தானே செய்யுது.
ஐயோ எனக்கெல்லாம் இவளை விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. ஊருக்கே போனேனாலும் இந்த பிள்ளை என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோ, இந்த மனுஷன் பிடிச்சி அடிச்சு போடுவார் வேற, அதே தான் யோசனையாக இருக்கும். அதனால தான் இந்த தடவையில கையோடு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். எங்கேயும் கூட்டிகிட்டு போனால் படிப்பு கெட்டு போயிடும். இவன் அங்கேருந்து கிளம்ப மாட்டா, அம்மா ஒரு நாளுமா ஒரு நாளுமா ஒரு நாளுமான்னு சொல்லி. அதனால தான் எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதில்ல.
ம்.
ம் இந்த போனை எங்கிட்ட வச்சேன்னு தெரியலையே, எங்கிட்டும் வைக்கல, எங்கே வச்சேன்னு தெரியலையே. ஐயோ எங்கள் அம்மாவுக்கு மட்டும் நான் போன இடத்த தெரிஞ்சது என்னை உரிச்சு போடுமே இன்னைக்கு. எங்கே வச்சேன்? கடைசியில் மண்டை மேலே இருக்க கொண்டைய மறந்துட்டேன் பாத்தியா. இங்கே வச்சுக்கிட்டு நான் இங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆடி என் செல்லோ குட்டி, நம்ம போகணும்னு ஒன்று தொட்டா போதும், யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த அடுப்பை பற்ற வச்சு இந்த காப்பியை வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சப்பா. சி, அடுத்த ஜென்மோன்னு ஒன்று இருந்துச்சுன்னா பையனா தான் பிறக்கணும், பொம்பளை பிள்ளைய மட்டும் பிறக்கவே கூடாது. வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. அட கடவுளே, வீடியோவை ஆஃப் பண்ணவே இல்லையா, அப்படியே போயிட்டேன் நான் வச்சுட்டு. ஐயோயோ, அரை மணி நேரமா ஓடிக்கிட்டு இருந்திருக்கு போல இருக்கு. சரி ஆஃப் பண்ணி முதல்ல இருந்து போட்டு பார்ப்போம் நம்ம எப்படி ஆடணும்னு. அதை மட்டும் கட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைப்போம். அப்பதான் என் ஃப்ரெண்டுகளாம் பார்த்து வயிறு எறிவாளுங்க. மோனிகா அடியே மோனிகா, லவ் you Monica. ஏ ஏ ஏ எப்போ சூப்பரா ஆடுறேன். அழகடி செல்லக்குட்டி, உனைய படத்துல எடுக்கணும். நீ நடிக்கிற நடிப்புக்கு நீ ஒரு ஹீரோயினி ஆக வேண்டிய வடி. ஆனா உன் தலையெழுத்து இந்த வீட்டுல வந்து பிறந்துட்ட. ஐயோ ஐயோ ஐயோ, எம்பிட்டு அழகு இந்த செல்வி. அடடடடா. உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான். பூ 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 மாட்டுக்காரா மாட்ட ஆமாமுன்னு சொல்ல சொல்லுடா.
ஓ, இந்த மனுஷன் எங்கே தான் போய் தொலைவான்னு தெரியல. போன் அடித்தா எடுத்தும் தொலைய மாட்டேங்கிறான். இந்த ஆளை விட்டுவிட்டு நம்ம பாட்டு கிளம்பலான்னு பார்த்தாலும் இந்த ஆள் எதையாவது ஒன்று சொல்லி நம்மளை கோத்து விட்டு போயிடுவான். அதனால இவனை கையோட கூட்டிட்டு போறது தான் நல்லது. போன் பண்ணிக்கிட்டே இருக்காளே பொண்டாட்டி, என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும் தெரியலையே அப்படின்னு கொஞ்சமாவது அறிவு வெங்காயம் இருக்குதா என்னான்னு தான் தெரியல. ம் ம் ஸோ எப்போ வந்து தொலைவான்னு தெரியலையே. வந்த உடனே டக்குன்னு கிளம்பி ஓடிடணும் சாமி.
அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த மகாவோட அண்ணன் இருக்கான துரை, மல்லிகாவை கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போயிட்டானாம்ல.
ஐயோ அப்படியா? சொல்லவே இல்லை யாரும்.
எல்லாம் இந்த ஊர்ல தான் இருக்கேன்னு போய் சொல்லிடாத.
எங்க டீச்சா, நமக்கு என்ன வெளியே உட்காந்து பேசுறதுக்கா நேரம் இருக்கு? கிராமத்தில் கூட காலையில் வேலை முடிச்சதுன்னா வெளியே வந்து சாயங்காலம் அவ்வளோ நேரம் உட்காந்து பேசுவோம். இங்கே அப்படியா இருக்குது? பனி கொட்டுற பனிக்கு வீட்டில் வேலையே சரியா இருக்குது. இதுலேயும் அந்த காட்டுலையும் மேட்லேயும் மூட்டை தூக்கி இலைய எடுத்து அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தால் கை காலெல்லாம் அம்புட்டு வலி வருது. இதில் வீட்டில் வேற ஒருத்தி உக்காந்துக்கிட்டு அது வேணும் இது வேணுன்றா. சரி அதையாவது செஞ்சு திங்கலாமா? அதுவும் இல்லை, நம்ம தான் வந்து செஞ்சு கொடுக்கணும். அப்போத்தான் அவங்களுக்கு தொண்டை குழியில் இறங்குன்ட்டு உக்காந்துருக்க. அவளுக்கு புழுக்க வேலை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்குது. இதில் எங்கே நம்ம ஊரில் நடக்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது.
ஏற்கனவே உனக்கு பல வேலை இருக்கும், இதுல இதுங்க ரெண்டும் வந்து உட்காந்துட்டு இதுங்களுக்கும் சேர்த்து வேலை வெட்டி பார்க்கறதா இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க சொந்த பந்தம் வரும்போது நம்ம பாட்டுக்கு கிளம்பி போயிடணும். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாரும் கூட்டிகிட்டு வர வேண்டியது, கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஆக்கி கொட்ட வேண்டியது. போனதுக்கப்புறம் ஐயோ காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு நம்ம உயிரை போட்டு எடுப்பானுங்க. இவ்வளோ செலவாகி போச்சு இவ்வளோ செலவாகி போச்சு, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படி இருக்கிற அறிவு இருக்கிறவன் எவளையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரக்கூடாது. வீட்டுக்கு இவங்க பெருமைக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் காசுல காசுல நம்ம உயிரை போட்டு எடுப்பாங்க. இதுலேயும் வேற நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம், நம்ம ஒரு நாலஞ்சு சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம்னா நம்மளையும் வேலை செய்ய விடுறது இல்லை. வா என் குடும்பம் வந்திருக்கு, உனக்கு வேலை தான் முக்கியமா அப்படின்னு சொல்லி நம்ம பொழப்பையும் கெடுத்து இவங்க பொழப்பையும் கெடுத்து கடைசியில் நம்ம உயிரை போட்டு எடுப்பாங்க.
இந்த மீனா, உன் வீட்டுக்கார் வந்துட்டாரு பாரு.
இவர் வேலைக்கு தனியாக போக வேண்டியதானே, இந்த ஆளையும் கூட்டிக்கிட்டு எதுக்கு தான் தெரியறதுன்னு தெரியல. சி
என்னம்மா தங்கச்சி வெளியே
இப்பதான் அண்ணே சும்மா வெளியே வந்தேன்.
வண்டியெல்லாம் பார்த்தாச்சு, நாளைக்கு வண்டி எடுத்துருவோமா?
வண்டி எடுத்துருவோமா? உன்னாதான் இந்த ஆடி முடியட்டும்.
ஐயர் வர வரைக்கும் அமாவாசை காத்துக்கிட்டு இருக்காது. நாளைக்கு எடுக்கிறோன்னு போய் பார்த்துட்டு வந்தாச்சு, பேசியாச்சு, ஐநூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏனே ஒரு நல்ல நாள் பெரிய நாள் பார்த்து எடுக்கலானே, அவசரப்பட்டு எதுக்கு? ஏற்கனவே இது அப்படிதான் நேரங்காலம் பார்க்காம எடுத்து வண்டி ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்குது.
எம்மாடி பைக்கு சூப்பர் பைக்குமா, அதுவும் இல்லாம ஸ்கூட்டி கிடையாது, பைக்கு. மூணு பேர்னாலும் எங்க வேணாலும் போகலாம் வரலாம், நல்லா மைலேஜ் கொடுக்குதுமா.
நம்ம சொல்றது என்னைக்கும் கேட்டு தொலைய மாட்டானுங்க.
அவங்க சொன்ன மாதிரி ஆதார் கார்டு லொட்டு லொசுக்குன்னு என்னென்னமோ கேட்டாங்க. அதெல்லாம் எடுத்தோம்னா நம்ம நாளைக்கு போய் கொடுத்தோம்னா கரெக்டா இருக்குமாமா. சரி மாப்பிள்ள.
சொல்றதையே கேட்க மாட்டாதுடி. இதுல இந்த ஆளுங்க ஏத்தி விடுறதுக்குனே வந்து உக்காந்துருக்கான் இவன் வேற. எனக்கு வர ஆத்திரத்துக்கு நாலு எலும்பு வச்சிட்டு இருக்கான். அப்படியே நறுக்கி அடுப்புக்குள்ள சொருவிடலாம் போல இருக்கு.
உன்னைய நினைச்சு சிரிக்கிறதா இல்ல அழுவுறதானே தெரியலடி,
கடுப்பாகுதுடி. சரி கத்தீஜா நீ பாரு, உள்ள போய் என்ன பண்ணி தொலைறாங்கன்னு தெரியல, அதை போய் பார்க்கறேன்.
ஆ ஆ சரி சரி.
எனக்குனே எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரியல, என் வயிற்றுல கொட்டிக்கணுனே வருவாங்க போல.
பாவம் இந்த மீனா, இதுவே நானா இருந்திருந்தேன் இருந்தாலும் இந்த ஆட்டம் ஆடுறதுக்கு பிடிச்சி நொறுக்கி இருப்பேன். என்ன பண்றது, வாயில்லாத புள்ள பூச்சியை கட்டிக்கிட்டு இந்த ஆள் பெரும் இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்தா போன் அடிச்சா எடுக்க முடியாதா? எம்பிட்டு நேரம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
போன் அடிச்சா எடுக்கலன்னா ஏதோ ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா ஆமா, நீ வேலை செஞ்சு தள்ளுற லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. வேலை செய்யறான் நம்ம வேலை வேலை வெட்டி பார்க்குற லட்சணம் எங்களுக்கு தெரியாது.
என்னக்கா இப்ப என்ன ஆச்சு? எதுக்கு மாமாவை திட்டிக்கிட்டு இருக்க நீ?
பின்ன என்னப்பா, ஊருக்கு போகணும், போன் அடிச்சா எடுக்கணுமா இல்லையா?
ஊருக்கு போறியா? என்ன அடி சொல்ற?
ம் விருந்தோ மருந்தோ மூணு நாள் வந்தாச்சு, மாசக்கணக்காக இருந்தாச்சு. நீயும் வேலை வெட்டிக்கு போகிற மாதிரி தெரியல. ஏதோ சிலுக்கு சிலுக்குன்னு ஒரு மூணு நாள் போனேன். அதுக்கப்புறம் சீசன் இல்லை, யாரும் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்தா இங்கேயே இருக்க. அதுக்கு ஊரை பக்கம் போய் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பொழப்புத்தனத்தை பண்ணலாம்ல, அதான்.
இது என்ன புது கூத்தா இருக்குது? பையன் கையுமா இருக்குது. இன்ன வரைக்கும் நல்லா தான் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லா அமுக்கு அமுக்கு அமுக்குனா இப்போ பையன் தூக்கிட்டு நிக்கிறா.
ஏக்கா யாரும் எதுவும் சொன்னாங்களா? சொல்லுக்கா.
ஐயோ எப்பா, யாரும் எதுவும் சொல்லலடா.
அடியே உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. ஆள் இல்லைன்னா எல்லா குசும்பு வேலையும் நீ பாப்பன்னு. நான் இருக்க வரைக்கும் என் அக்கா ஒரு மாதிரி பேச வேண்டியது. நான் போனோடனே நீ என்னமோ பேசியிருக்க, அதனாலதான் என் அக்கா அப்பா பைய தூக்கிட்டு கிளம்பி இருக்கு.
இது நல்ல கூத்தால இருக்கு. எங்கேயோ போன மாதிரியாத்த ஏன் தலையில வந்து ஏறாத்தான்னு நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். நான் என்னத்த சொன்னேன்? இங்கே இருங்க, உங்ககிட்ட நான் ஏதோ சொன்னேனா? சொல்லுங்க பாப்பா.
இவெல்லாம் எச்சு கையிலேயே காக்கா ஓட்ட மாட்டா. இங்கே வந்து இருக்கிறது எனக்கு வேலை இல்லை, அங்கேயும் போனால் வேலை வெட்டி பார்க்க முடியாது. கடைக்காரனுக்கு வாடகை கட்டணும், அதுக்கே கையில் காசு இல்லை. அதனால தம்பி வீட்லேயே அப்படியே ஐக்கியமாயிருவோன்னு சொன்னேன். இப்போ திடுதுப்புன்னு பையன் தூக்கிட்டு கிளம்புறாளே, ஏதாவது உள்கூத்து கீழ்கூத்து இருக்குமோ?
என்னது வீட்டில் ஒரே சத்தமா கிடக்குது? ம் அப்பா எதுவும் வந்திருப்பாரோ? இருக்கு இருக்கும், சொல்ல முடியாது. டக்குன்னு வந்த உடனே போன வச்சிடணும்டி, இல்லைன்னு வச்சுக்க மாட்டினா இன்னைக்கு நம்ம சோழியை முடிச்சு போடுவாங்க. உசாரையா உசாரு, ஓரஞ்சார உசாரு, போனு தான் உசாரு, கையில மாட்டினா ஒரே ஆப்பு தான்.
தம்பி தம்பி அவ எதுவும் சொல்லலப்பா, நானா தான் கிளம்புறேன்.
அங்க மாமனுக்கும் வேலை இல்லை, உனக்கும் அங்க வேலை எதுவும் இல்லை. நீ அங்க போய் என்ன பண்ணுவீங்க? இங்க இருங்க, இங்க ஏதாவது ஒண்ணு பாப்போம் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி கிளம்புனா என்ன அர்த்தம்?
இல்லப்பா தம்பி, இங்க உனக்கே ஆயிரத்தெட்டு கஷ்டம், இதுல நாங்களும் வந்துட்டு சுமைக்கு சுமையா இருக்கிறதா? இருக்கட்டும்பா.
ம் இவளை கிளம்புறேன்னு சொல்லிட்டா இனி என்ன பண்றது? ஆமா மாப்பிள்ள, அப்படியே கிளம்புறோம். என்ன மாமா நாளைக்கு வண்டியெல்லாம் வாங்கணும், இருங்க மாமானா இப்படி சொன்னா எப்படி?
தம்பி நீ நல்லா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும்டா தம்பி. ஆ அக்கா போயிட்டு வரேன்டாப்பா. ஆ தப்பா எடுத்துக்காத அக்காவை, சரியா? ஆ நீ நல்லா இருந்தா அதுவே போதும். எனக்குமே ரொம்ப சங்கட்டமாக இருக்குடா. வீட்டில் நம்மளும் வந்து உக்காந்துக்கிட்டோம், உங்களுக்கும் வேலை வெட்டி இல்லை, தான் வண்டி வேற அடுத்து அடுத்து ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்குது. நீ சம்பாதிக்கிறது மொத்தத்தையும் இந்த வண்டிக்கே கொடுத்து அழிக்கிற. அதெல்லாம் பார்க்கும்போதே மனசு கஷ்டமாகி போச்சுடா. உங்கள் மாமனி என்கிட்ட சொன்னார், பாவம் காளி ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேன். ஆ அக்கா போயிட்டு வரேன்.
இதுல என்னக்கா கஷ்டம்? சரி இரு, இத வரேன்.
இவ போறதுக்கும் நம்ம பேச்சு வாங்கணும், ஏச்சு வாங்கி தொலையணும்.
மீனா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத சரியா? அவன் என் மேல இருக்க பாசத்துல அப்படி பேசிட்டு போறான்.
நான் ஒன்றும் நினைக்கல. நான் தான் இழிச்சவையாச்சே. யார் என்ன பேசினாலும் ஏது பேசினாலும் கேட்டுக்கிட்டு நிற்கணும், அதுதானே என் பொழப்பு. ஐயோ அப்பா,
ஏதாவது சொல்லியிருப்பா, இல்லைன்னா என் அக்கா அப்படியெல்லாம் கிளம்புற ஆள் கிடையாது.
அப்பாடா போன பார்க்கல. இன்னைக்கு பாத்திரம் தான் உன் சோழி முடிஞ்சிருக்குடி.
எங்க காசு இங்கே தானே வச்சேன். ம், இந்த இடத்துல தான் ஒரு லட்சம் வச்சேன், காசை காணா. ம், ஏய் மீனா, மீனா, எங்கடி நேற்று ஒரு லட்சம் கொடுத்தியா?
என்னங்க?
இங்கே வச்சேன், காசை காணா.
காசை காணாமா? அங்கதான் இருக்கும், நல்லா பாருங்க. எங்க போகுது?
எவரு என்ன என்ன பைத்தியம் நினச்சிக்கிட்டு இருக்கியா? காசு இங்கே தான் வச்சேன் காணோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, நேத்தே காசை கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துட்டேன், நீங்க தான் வச்சீங்க.
ஏடி வச்ச காசு எங்கடி போவோம்? இதை திருடுறதுக்கு என்ன வெளியில இருந்து ஆள் வராங்களா?
ஐயோ சாமி, இது என்ன பெரும்பாடா இருக்குது? எனக்கு தெரியாதுங்க, நான் எடுக்கலைங்க, நான் பார்க்கவும் இல்லைங்க. உங்க கையில கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.
ஏடி ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஒரு லட்சம் ரூபா காசை காணா. டெய்லி நூறு பத்து இருபதுன்னு சொல்லி தான் பாக்கெட்ல இருந்து போய்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபா பீரோக்குள்ள வச்சதை காணான்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
ஐயோ நான் பார்க்கலங்க. பார்த்தா தான் நான் தான் எடுத்து வச்சேன்னு சொல்லுவேன்ல, நான் எடுக்கலைங்க.
ஐயோ அந்த ரூம்ல எதுவும் இருக்கா என்னன்னு தெரியலையே.
நீங்க ஒரு கை மறந்த ஆளு, எங்கிட்ட வச்சுட்டு எங்கிட்ட தேடுவீங்க, அதுக்கப்புறம் என் உசுரை போட்டு எடுப்பீங்க. ம், என்னடா இது பெரும் பாடா இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு போனை நோண்ட முடியுதா? எங்கிட்ட அங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்டுன்னு அல்ல மோதுறாங்கய்யா. ம், இந்த வீடியோ என்னது? அத்தை உள்ள வராங்க, சுத்தியும் முத்தியும் பாக்குறாங்க.
யோ கிளம்புவோய்யா, இங்க நிக்க வேணாம் ஐயா, வாயா.
என்னடி திடீர்னு கிளம்புவோம் கிளம்புவோன்ற, வைக்கிற பணம் எங்கிட்டு போகுதுன்னு தெரிய மாட்டேங்குதே.
என்னடா தம்பி ஏன் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க?
ஏக்கா நேத்து ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாக்கா. சரி அந்த பணத்தை பீரோக்குள்ள தான் வச்சேன். இப்ப பார்த்தா பணத்தை காணா. ஏதோக்கா இப்ப நீ ஊருக்கு கிளம்பிட்டியே, சரி உன் கையில பத்தஞ்சு கொடுப்போன்னு சொல்லிட்டு காசு எடுக்கலான்னு போறேன், உள்ள காசை காணா.
ஆத்தாடி, இது என்னடா புது கூத்தா இருக்கு? வீட்டுல இருக்க காசை காணானா எங்கிட்டு போவோம்? ஐயோ தம்பி, நானா எடுக்கலப்பா, நீ இது என்னைய தப்பா எடுத்துக்காத. எனக்கெல்லாம் கீழே கிடந்தா கூட பத்து ரூபா எடுக்கிறதுக்கு அம்புட்டு பயம். இதுல போய் ஐயோ ஐயோ.
ஏக்கா ஒன்னை யாருக்கா சொல்றா? எனக்கு இந்த இந்த வீட்டுல இருக்காங்க இவ்வளவு ரொம்ப நாளா டவுட்டு, கொஞ்ச நாளாவே பாத்துட்டு தான் இருக்கேன். காசெல்லாம் காணாம போயிட்டே இருக்குது. எங்கடி எடுத்து வச்ச? எங்க எடுத்து வச்ச?
இங்க இருங்க, நான் காசையும் பார்க்கல ஒன்னையும் பார்க்கல. லோன் வாங்கி கொடுத்தது நான், நான் எதுக்கு திருடுறேன்? அப்படி எது இருந்துச்சுன்னா உங்ககிட்ட காசு வாங்கினதே சொல்லாம மறைச்சு நான் ஏதாவது நகை நட்டை வாங்கியிருப்பேன்.
திமுரு பிடிச்ச கழுத, நீ தாண்டி அதை பண்ணியிருப்ப.
என்னைய அடிச்ச கொல்லுங்க, எனக்கு அது தெரியாது, நான் எடுக்கலன்னு சொல்றேன்ல.
இழுச்சவை நான் தானே, அதை என்னை அடிச்சு போடுறீங்க?
எப்பா இங்க பாரு, எதுக்கு இப்ப கையை நீட்டிக்கிட்டு இருக்க? காசு எங்க இருக்குன்னு தேடுவோம். இப்ப அதை விட்டுப்புட்டு
நான் தானே இழுச்சவை, என்ன அடிச்சு கொன்று, அதானே இப்போ உனக்கு வேணும். நீ வேணும்னா காசை வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். அதுக்கு இது எனக்கு தலையெழுத்தா? முதல்ல லோன் வாங்கி கொடுத்தே வண்டி வாங்குறேன்னு ஒரு ரூபா லோன் கட்டி இருப்பியா ஒன்னா, இப்பயும் ஒரு லட்சம் வாங்கி கொடுன்னு. ஏன் அப்பயும் நீ அதை கட்டல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம புருஷன் வண்டி இல்லாம கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு லோன் வாங்கி கொடுத்ததுக்கு இது எனக்கு தலையெழுத்தா?
ஐயோ என்ன பண்ணுறது? அடிச்சுக்கிட்டே எதுவும் மண்டைக்கிட்டே உடச்சுக்குவாங்களா? ஐயோ என்ன ஒன்று?
எப்பா அம்மா அடிக்கிறத முதல்ல நிறுத்துங்கப்பா.
முளைச்சு மூணு இலை விடல கழுத பெத்த தகப்பன நாலு பேர் முன்னாடி எதிர்த்து பேசுறியா? அரஞ்சேன்னு வையே.
இங்க பாருங்க, என்னை அடிச்சுங்க தாங்கிக்கிறேன், என் புள்ள மேல கையை கிட்ட வச்சுக்கிட்டு அப்படிதான் இல்லைன்னு சொல்லிட்டேன். மரியாதை இருக்காது பாத்துக்கோங்க.
மரியாதை இருக்காதா? மரியாதை உங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாருங்கடி.
முதல்ல நீ நவருமா. ஏய் செல்வி கம்முனு இருடி. அந்த ஆளுதான் முரட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க, நீ அந்த ஆளு கூட மோதிட்டு இருக்கியா? ஏமா தப்பு பண்ணாதமா நம்ம பயப்படணும், தப்பே பண்ணாம நீ எதுக்குமா பயப்படுற?
பாத்தியாடி, இவளுக்கு படிப்பு கொடுத்தது பெரிய தப்பா போச்சு. எவ்வளவு திமிரு தானா விட்டு பத்தியா? இங்க வா இங்க வா உன்னைய.
கம்முனு போயா, என் புள்ள என்ன விட மாட்டேன். மா நீ நவருமா. நீங்க என்ன எங்க அம்மாவை அடிங்க, ஆனா இத பார்த்ததுக்கு அப்புறம் அடிங்க.
ஐயோ இது என்ன சிறுவண்டி என்னமோ பேசுது.
என்னதுடி?
ம் அதை நீங்களே பாத்துக்கோங்க. செல்வி என்னதுடி அது? பாத்துட்டீங்க தானே இப்ப யார் எடுத்தாங்கன்னு? என்னடி செல்வி அது? யார் அது? வேற யாரும் இல்லம்மா, தா இங்க நிக்கிறாங்களே அவங்க கூட பிறந்த உடன் பிறப்பு அவங்க தான் அத எடுத்தது.
தம்பி அது நான் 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 எடுக்கலப்பா. அது நான் நான் எடுக்கல. தம்பி எனக்கு புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. தா இப்பதான் என்னமோ ஒரு ஆப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களாமே, அதில் ரெண்டு பேரும் ஒன்றா நிற்பாங்களாம், உடனே அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு ஏதோ ஆப்பெல்லாம் வருது இல்லை, அந்த மாதிரி தான்ப்பா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ என்னை பிளான் பண்ணி மாட்டி விட்றாங்கய்யா. அது மட்டும் இல்லை சாமி, நீ ஒரு லட்ச ரூபா வாங்கினதே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி பீரோ திறந்து நான் எடுப்பேன்?
அப்பா வீடியோவை நீங்க மட்டும் தானே பாத்தீங்க, உங்க அக்காவுக்கு எப்படி பீரோவை திறந்து எடுத்தாங்கன்னு தெரியும்?
அது அது அது.
உன் குட்டு வெளிப்பட்டுருச்சுக்கா. இதுக்கப்புறமும் நடிச்சு ரொம்ப ஏமாத்தாத சரியா? நான் அப்படியே ஏமாந்து போயிட்டேன். ச்சீ, நீ இவ்வளோ கேவலமானவளா?